அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பது ANBU TECH TAMIL. என்னுடைய பெயர் அன்பழகன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சிலர் வந்து இந்தியாவிலிருந்து நம்ம எப்படி பாரின் நம்பர் யூஸ் பண்ணுறது, அதாவது பாரின் நம்பர் வாங்கி யூஸ் பண்ணுறது அப்படின்னு யோசித்துக்கின்னு இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த அப்ளிகேஷன் ரொம்பவும் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எப்படி நம்ம பாரின் நம்பர் வாங்குறது, அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணுறது, அந்த நம்பரில் உங்கள் நண்பர்களுக்கும் அந்த நம்பர் எப்படி ஷேர் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் வர பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பாருங்கள், இந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் ப்ளே ஸ்டோர்லேயே இருக்குது, நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணுற லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் எப்படி யூஸ் ஆகுது அப்படின்றத பற்றி பார்ப்போம். இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. கடைசி வரைக்கும் பாருங்கள் இந்த வீடியோவை, அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இமெயில் ஐடி கேட்குது. அதான் ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய இமெயில் அட்ரஸ் போட்டுட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு போடுறேன். நீங்கள் வந்து உங்களுடைய ஒரிஜினல் இமெயில் ஐடி தான் போடணுன்றதில்ல, நீங்கள் யூஸ் பண்ணாத ஏதாவது ஒரு இமெயில் ஐடி, அதாவது யா நீங்கள் எந்த இமெயில் ஐடியும் ஓப்பன் பண்ணிருக்க மாட்டீங்க. ஸோ ஒரு இமெயில் ஐடி மட்டும்தான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணிருப்பீங்க. அந்த மாரி இல்லை உங்கள் பேர் போட்டு ஏதாவது ஒரு நம்பர் போட்டு நீங்கள் அட் ஜிமெயில் போட்டிங்கன்னாவே தானாக வந்துடும். அப்புறம் பாஸ்வேர்டு எது வேணாலும் போடுங்க பாஸ்வேர்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிரியேட் அக்கௌண்ட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா கீழே, இந்த கிரியேட் அக்கௌண்ட்டு கிளிக் பண்ணுங்கள். அக்கௌண்ட்டு வந்து நம்மளுக்குன்னு ஒரு அக்கௌண்ட் வந்து கிரியேட் ஆகிட்டுருக்கு. இது படித்து பார்த்துக்குங்க. Step two line to send and receive calls. So நம்மளுக்கு ஃபோன் பண்ணால் ரிசீவ் ஆகணுமா அப்படின்னு கேட்குறாங்க. நான் வந்து செட்டப் கொடுத்துக்கிறேன், அவ்வளோ கொடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய லொக்கேஷன் வந்து நான் எடுத்துக்கிட்டா இல்லை வேணாவா அப்படின்னு கேட்குது. நீ உங்கள் இஷ்டம்தான், நான் வந்து தேவையில்ல, don't use location கொடுக்குறேன். இப்போ ஸ்கிப்பு கொடுக்குறேன். ஸோ ஏதாவது ஒரு நம்பர் போடுங்க. நான் ஒரு சும்மா முந்நூற்றி பதினஞ்சுன்னு போடுறேன். இப்போ கண்டினியூ கொடுக்குறேன். நீங்கள் உங்களுடைய லொக்கேஷன் வந்து செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி நம்பர்லாம் கேட்காது. அப்படியே செலக்ட் பண்ணலைன்னா இந்த மாதிரி நம்பர் கேட்கும். நான் ஏதோ ஒரு நம்பர் போட்டு கீழே கண்டினியூன்னு கொடுக்குறேன், கண்டினியூ கொடுக்குறேன். இதுதான் நம்மளுடைய நம்பர். இங்கே அஞ்சு நம்பர் இருக்குது பார்த்தீங்களா? இந்த அஞ்சு நம்பரில் உங்களுக்கு எந்த நம்பர் வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இங்கே செகண்ட் ஓடுது பார்த்தீங்களா? அத்தனை செகண்டுக்குள்ளே நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டில் இருக்கிற நம்பரை செலக்ட் பண்ணிக்கிறேன். கீழே கண்டினியூ கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகிடுச்சு. ஸ்டார்ட் நியூ கால் சும்மா இந்த மாதிரி எக்ஸாம்பிளுக்கு காட்டுது. இப்போ இதுதான் உங்களுடைய நம்பர். இந்த நம்பர் வந்து நீங்கள் யாருக்கு வேணாலும் ஷேர் பண்ணலாம்.
வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுறதும் பண்ணலாம், மெசேஜில் யாருக்கு யாருக்கு வேணாலும் ஷேர் பண்ணலாம். ஸோ உங்களுடைய நம்பர் இதுதான். இந்த அப்ளிகேஷன் இவ்வளோ தான், இப்படி தான் யூஸ் பண்ணணும். நீங்கள் வந்து இந்த நம்பர் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க உங்களுடைய மொபைலில். நீங்கள் யாராவதுக்கு கொடுக்கறதுருந்தாலும் கொடுக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் க்ரியேட் ஆகும், அதையும் கிளிக் பண்ணிக்கிங்கன்னா நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோ வேணுன்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.